இங்கே பாருங்கள், இதுதான் மணல் கீரை. நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருப்பேன். அது மணல் கீரைன்னா தான், அது மணல் கீரை கிடையாது, தர பசலையும் அது. அது எனக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இதுதான் மணல் கீரை. இது கழனிக்கு வந்திருக்கும் பாருங்கள். நிறைய இருக்குது இந்த இடத்துல. ஆனால் தேடி பறிக்கணும், ஒரே இடத்துல இல்லை. நான் பறித்து கொஞ்சம் வச்சுருக்கேன், பார்க்கலாம் இருங்க, தேடினா கிடைக்கும். கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். நிறைய இருந்துச்சு, நான் நேற்று பறித்து கடைஞ்சிட்டேன். சரி, இப்போ ஊருக்கு போகிறோமே காலையில், அதனால் கொஞ்சம் பறித்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் மணல் கீரை. இது கூட பாருங்கள், தேடணும். பாருங்களேன், வேராண்டை வந்து பிங்க் கலரில் இருக்குது, மேல் பக்கம் பார்த்தா பச்சை கலரில் இருக்குது. நிறைய தேடி கண்டுபிடிக்கணும் இதை. நேற்று பறிச்சதுனால காலி ஆயிடுச்சு, உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக தான். இங்கே பாருங்கள், இதோ இதை பாருங்கள், தேடணும் இதை. இங்கேயும் இருக்கு பாருங்க, அந்த மண் அப்படியே மூடிட்டுருக்குது. இதுதான் மணல் கீரை.